கேள்வி எட்டு. மனம் புரிதல் வகுப்பின் மைய செய்தியை திறம்பட வெளிப்படுத்த தினசரி வாழ்க்கையிலிருந்து பெறப்பட்ட குறியீட்டு காட்சிகள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன?
பதில்: மனம் புரிதல் வகுப்பின் மைய செய்தியை திறம்பட வெளிப்படுத்த தினசரி வாழ்க்கையிலிருந்து பெறப்பட்ட குறியீட்டு காட்சிகள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை எளிய செய்திகளை உணர்வு பூர்வமாக கடத்துகின்றன. பறந்து செல்லும் பட்டங்கள். ஒருவர் தன் கையில் பிடித்திருக்கும் பல வண்ணப் பட்டங்களை காற்றில் பறக்க விடுகிறார். இது உங்கள் மனசுமைகளை காற்றில் பறக்க விடலாம் என்ற செய்தியை வெளிப்படுத்துகிறது. சேற்று காலணிகளை கழற்றுதல். கனமான சேறு நிறைந்த காலணிகளுடன் ஒருவர் நடக்க முயற்சிக்கிறார். அவர் காலணிகளை கழற்றிவிட்டு வெறுங்காலுடன் இலகுவாக நடப்பார். இது கடந்த கால பாரங்களை கழற்றிவிட்டு பயணத்தை தொடருங்கள் என்பதை உணர்த்துகிறது. கண்ணாடி ஜன்னலை துடைத்தல். மழையால் மங்கலான ஜன்னல் வழியாக வெளியே பார்க்கிறார். அவர் ஜன்னலை துடைக்க காட்சிகள் தெளிவாக தெரிகின்றன. இது உங்கள் மனத்தடையை நீக்கினால் வாழ்க்கை தெளிவாக தெரியும் என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. முதுகுப்பையிலிருந்து கற்களை எறிதல். கற்கள் நிரம்பிய முதுகுப்பையை சுமந்து மலையேறும் மாணவர் ஒவ்வொரு கல்லாக எறிய எறிய அவரது சுமை குறைந்து இலகுவாகிறார். இது தேவையற்ற எண்ணங்களை விட்டெறிந்தால் உங்கள் இலக்கை அடைவது எளிது என்ற செய்தியை தருகிறது. ரேடியோ அலைவரிசையை சரிசெய்தல். குழப்பமான இரைச்சல் நிறைந்த ரேடியோவின் டியூனரை சரி செய்யும் போது தெளிவான இசை கேட்கிறது. இது உங்கள் மனதின் சரியான அலைவரிசையை கண்டறியுங்கள் என்பதை விளக்குகிறது. கலங்கிய நீர் தெளிவடைதல். ஒரு குவளையில் கலங்கிய நீர் அசைக்காமல் வைக்கப்பட்டால் மணல் அடியில் படிந்து நீர் தெளிவாகிறது. இது உங்கள் மனதை அசைக்காமல் இருந்தால் தெளிவு தானாக பிறக்கும் என்ற தியான கருத்தை உணர்த்துகிறது. பனிமூட்டம் விலகி சாலை தெளிவடைதல். பனிமூட்டத்தில் காரை ஓட்டும் ஒருவர் காத்திருந்த பிறகு பனி விலகி சாலை தெரிவதை காண்கிறார். இது சில நேரங்களில் காத்திருந்தால் போதும், பாதை தெளிவாகும் என்ற பொறுமையின் அவசியத்தை வலியுறுத்துகிறது. இந்த காட்சிகள் அன்றாட நிகழ்வுகள் மூலம் மனநலக் கருத்துக்களை அணுகக்கூடியதாகவும் உணர்வுபூர்வமானதாகவும் ஆக்குகின்றன.